ஓம் காளியே வித்மஹே சம்சன் வாசின ஜதீமஹி தன்னோ காளி பிரஜோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரஜோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருக்கு உடல்நல ஆரோக்கியம் எப்படி இருக்கும், வியாபார யோகம் எப்படி இருக்கும், தொழில் யோகம் எப்படி இருக்கும், வருமானம் ஒரு வழியில் வருமா அல்லது பல வழியில் வருமா, சொத்து சேர்க்கை எப்படி இருக்கும், வீடு மனை வாகனம் எப்படி இருக்கும், எல்லாத்தையும் பற்றியுமே ஓவராலாக ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். இந்த கையில் பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகருடைய கையில் ஆயில் ரேக்கு பக்கத்தில் ஒரு செல்வாக்கு ரேகை, இன்ஃப்ளூயன்ஸ், பத்து பேர் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு செல்வாக்கான ரேகை உடையவங்க எப்படி இருப்பாங்க. இவருக்கு இந்த இன்ஃப்ளூயன்ஸ் லைன் ஸ்ட்ராங்காக இருக்கிறதால மிகப்பெரிய செல்வாக்கு பலம் படைத்தவர். இவருக்கு வந்து ஐப்பந்தாங்கல்ல நிறைய வீடு இருக்குது, நிறைய பேக்ரவுண்டு இவருக்கு. அதாவது ஒரு நிறைய இடத்துல வந்து ஃபைனான்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. இவர் வந்து ஒரு வார்த்தை சொன்னால் போதும், நூற்றுக்கணக்கான பேர் பின்னாடி திரளுவாங்க. ஆனால் தன்னுடைய அதிகாரத்தை மிஸ்யூஸ் பண்ண மாட்டார். அந்த வட்டி வசூலிக்கிறதுக்கும் பணத்தை தர்றதுக்கும் பணத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும், அதே மாதிரி தொழில் நிறுவனம் நடத்துறதுல பல இடத்துலையும் இவர் சக்ஸஸ்ஃபுல்லாக பல தொழில் நிறுவனம், ஹோட்டல், அதாவது ரெஸ்டாரண்ட்டு, காஃபி ஷாப்பு, ஜவுளி ஸ்டோர், இப்படி பல தொழில்கள் பண்ணிகிட்ருக்காரு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸும் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் ஆள்பலம். அந்த ஆள்பலத்துக்கு மிக முக்கிய காரணம் ஆயில் ரேகைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய செங்குத்து ரேகை. அதாவது மஞ்சள் ரேகை போட்டிருக்கேன் பாருங்கள், மஞ்சள் கலரில். ஆயில் ரேகை ப்ளூ கலரில் போட்டிருக்கேன், அதுக்கு பக்கத்தில் செங்குத்து ரேகை மஞ்சள் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரி உங்களுக்கு இருந்தால் உங்களுக்கும் பெரிய பேக்ரவுண்ட் இருக்கும், உங்கள் பின்னாடி பெரும் கூட்டமே இருக்கும். உங்களுக்கு ஒன்றுன்னா நூறு பேர் வந்து திரளுவாங்க. அது மாதிரி ஒரு மிகப்பெரிய பேக்ரவுண்ட் ரேகை இது. அதே மாதிரி வியாபாரத்தில் கொடி கட்டி பறக்கணும், சக்ஸஸ்ஃபுல்லான வியாபாரி ஆகணும், பெரிய தொழிலதிபர் ஆகணும், நிறைய இடத்துல நிறைய கடையை போட்டு நிறைய தொழில் நிறுவனம் நடத்தி நிறைய சம்பாதிக்கணும்னா இது மாதிரி மஞ்சள் ரேகை போட்டிருக்கேன் பாருங்கள். சுண்டூரில் நோக்கி ஒரு ரேகை போகுது பாருங்கள், புதன் மேட்டை நோக்கி. ஆயிலுடைய அடிப்பகுதியிலேருந்து மிகப்பெரிய வியாபார சாம்ராஜ்யத்தை குறிக்கக்கூடிய தொழில் ரேகை, புதன் ரேகை எப்படி ஸ்ட்ராங்காக போகுது பாருங்கள். இது மாதிரி மஞ்சள் கலரில் சுண்டூரில் நோக்கி ரேகை உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்களும் விளையாட்டாக ஒரு தொழில் ஆரம்பித்து பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் மேனாக ஆவீங்க. அதே போல் உங்களுக்கு நிறைய செல்வாக்கு இருக்கணும் அப்படின்னா சூரிய மேட்டுக்கு கீழே, அதாவது சூரிய விரல் மோதிர விரலுக்கு கீழே இருக்கிற சூரிய மேட்டில் இது போன்ற ஃபிஷ் சிம்பல் நேரடியாகவோ, சில பேருக்கு தலைகீழாக இருக்கும். அது கேட்பீங்க, தலைகீழாக இருந்தால் பலன் இல்லையா அப்படின்னு. அப்போல்லாம் கிடையாது. தலைகீழாக இருந்தாலும் சரி, நேராக இருந்தாலும் சரி, ஃபிஷ் சிம்பல் சூரிய மேட்டில் இருந்ததுன்னா கவர்மெண்ட் சம்மந்தமாக உங்களுக்கு யோகம் லாபம் இருக்கும். உங்கள் பேர் சொன்னால் நாலு பேருக்கு தெரியும். அது மாதிரி பாப்புலராக இருப்பீங்க, செலிப்ரிட்டியாக இருப்பீங்க.
தென்சென்னை மாவட்டம், வடசென்னை மாவட்டம், இது மாதிரி திருச்சியில் இவர் அப்படின்னு ஒரு பேர் சொன்னால், ஒரு அடைமொழியோடு சொன்னால் உங்களை பற்றி தெரியும். அது அரசியலையும் சரி தொழிலையும் சரி, அது மாதிரி பிரபலத்தை ஏற்படுத்துறது தான் இந்த ஃபிஷ் சிம்பல். அதுக்கு பக்கத்தில் ஃபிஷ் சிம்பல் பக்கத்தில் ஒரு மஞ்சள் கலரில் செங்குத்து ரேகை போட்டிருக்கும் பாருங்க. இது வந்து தொழிலில் உங்களை யாரும் அசைக்க முடியாது. இந்த கடப்பா கல் நட்டிருப்பாங்க சில இடத்துலலாம், அசைக்க முடியாது. அந்த கல்லை நீங்கள் எத்தனை பேர் தள்ளி பார்த்தாலும் ஒன்றும் முடியாது. சிங்கிள் கல்லு தான் நடுவாங்க. அந்த கல்லை எத்தனை பேர் ஆட்டினாலும் ஆட்டவே முடியாது. அப்படி மாதிரி ஆணித்தரமான அசுரத்தரமான வளர்ச்சியை நீங்கள் தொழிலில் அடைவீங்க அப்படின்னு இந்த மஞ்சள் கலர் ரேகை சொல்லும். அதே மாதிரி சனிமேட்டில் சனிமேட்டுக்கு கீழே வி ஷேப்பில் ஒரு ரேகை இருந்தால் கடவுளுடைய அருளாசி உங்களுக்கு எப்பவுமே இருக்குது. We for Vishnu. இது மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க வெங்கடாஜலபதியையும் ஆண்டாள் தாயரையும் லட்சுமி தேவியும் நீங்கள் மனசார உருகி வணங்குனீங்கன்னா மிக சிறப்பான யோகம் தனலாபம் ஏற்படும். இவருடைய புத்தி ரேகையில் தீவு மாதிரி ஒரு ரேகை வெள்ளையை போட்டிருக்கும் பாருங்க வட்டமாக. இது வந்து என்னென்னா அவருடைய யூத் ஏஜில் லவ் ஃபெயிலியர் காரணமாக மென்டலி டிப்ரெஷன் அடைஞ்சார். சர்டிஃபிகேட் அவரே சொல்லுவார். அதனால் இது மாதிரி புத்தி ரேகையில் தீவுக்கூறு இருந்ததுன்னா யூத் ஏஜில் யாருக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? பெண்ணாக இருந்தால் ஆனால் இஷ்யூ, ஆணாக இருந்தால் பெண்ணால் இஷ்யூ, திருமணம், late marriage, first love breakup, இது மாதிரி மென்டலி டிப்ரெஷனில் அவங்க ஆட்படுறதை நாம் அசால்ட்டாக பார்க்க முடியுது. அதே மாதிரி கீழ் சுயமேட்டில் நிறைய குறுக்கு ரேகைகள் இவருடைய சொந்தக்காரங்க பூர்வீக சொத்துக்களை இவருக்கு தராமல் விரட்டி அடிச்சிருக்காங்க. எவ்வளோ போராடியும் அந்த பூர்வீக சொத்தை அவர்கிட்ட இருந்து சின்ன வயசுலேயே இவரால் வாங்கவே முடியல. அப்புறமா இவர் பிற்காலத்தில் இவரும் பெரிய தொழிலதிபராகி பெரிய அரசியல்வாதியாகி அதுக்கு பிறகு அவருக்கு சேர வேண்டியதெல்லாம் வட்டி மூலமாக சேர்த்து வாங்கிட்டார். அது வேறு கணக்கு. ஸோ கீழ் சுயமேட்டில் நிறைய குறுக்கு ரேகைகள் இருந்தால் சொந்தக்காரங்களால் பிரச்சனை, ரத்த சம்பந்தம் உறவுகளால் பிரச்சனை, உங்களுக்கு சேர வேண்டிய சொத்து கிடைக்காம சொத்து தகராறால் பிரச்சனை. அதுமாதிரி சுக்கிரமேட்டில் நிறைய குறுக்கு ரேகைகள், பெண்களால் நிறைய செலவு, பெண்களில் தொல்லை, செலவு, மென்டலி டிப்ரெஷன் அதை குறிக்குது, லேட் மேரேஜும் குறிக்குது. அதுமாதிரி செங்குத்து ரேகைகள் சுக்கிரமேட்டில் இருந்ததுன்னா நல்ல சொகுசு வாழ்க்கை, விமான பயணம், கப்பல் பயணம், ஸ்டார் ஹோட்டல் ஃபுட்டு, காரு, பங்களா அப்படின்னு சொல்லிட்டு நவீன வசதியோடு வாழ்றக்கூடிய யோகத்தை சொல்லுது. அதே மாதிரி ஆயில் ரேகையினுடைய அடிப்பகுதியில் ஃபிஷ் சிம்பல் ப்ளூ கலரில் போட்டிருக்கும் பாருங்கள். இது மாதிரி இருந்தால் அதிர்ஷ்டம். நூறுரூபா எதிர்பார்த்து போனால் அங்கே பத்தாயிரரூபா கிடைச்சி எப்படி இருக்கும்? அதிர்ஷ்டம் தானே அது. அது மாதிரி திடீர் தனலாபம். அதுவும் அந்த தனலாபம் எப்போ வரும்னா ஊரே கஷ்டப்படும் போது உங்களுக்கு மட்டும் தனலாபம் வரும். குறிப்பாக கொரோனாவில் எல்லா பிஸ்னஸும் மூடினாங்க. ஆனால் இந்த அடிப்படை தேவைகளான மெடிசன், மல்லிகை ஜாமான், உணவு டெலிவரி, இது மாதிரி நிறுவனத்தை சேர்ந்தவங்களாம் அடித்து தூள் கிளப்பிட்டாங்க. பல மடங்கு லாபம். அதுக்கு காரணம் இது மாதிரி ஆயில் ரேக் அடிப்பகுதியில் ஃபிஷ் சிம்பிள் இருந்ததுன்னா ஊருக்கே கஷ்டம் வர டைமில் நீங்கள் மட்டும் நல்லா இருப்பீங்க. அது மாதிரி ஒரு அமைப்பு. உங்களுக்கு அந்த கஷ்டத்தை மற்றவங்க கஷ்டத்தில் உங்களுக்கு புதுசாக ஒரு ஆர்டர் கிடச்சி அந்த ஆர்டரால் நீங்கள் பயங்கரமாக லாபம் அடைவீங்க. அது மாதிரி ஒரு அமைப்பு இந்த ஃபிஷ் சிம்பல்.
அப்புறம் money triangle, great money triangle. எவ்வளோ பெரிய மணி ட்ரையாங்கிள் பாருங்கள். உள்ளங்கையில் எவ்வளோ பெரிய முக்கோணம் இருக்குது. முக்கோணத்துக்குள்ளே முக்கோணம், முக்கோணத்துக்குள்ளே முக்கோணம்னு சினிமாவுக்குள்ளே சினிமா, சினிமாக்குள்ளே சினிமான்ற மாதிரி நாமளே ஒரு சினிமா பார்ப்போம். அந்த சினிமாவில் நடிகர் சினிமாலையும் நடிகராக இருப்பார். அவர் அவருடைய ஃப்ரெண்டை பார்க்க போகிறார், அவரும் நடிகராக இருப்பார். அவர் திரும்பி ஒருத்தரை பார்ப்பார், அவர் இவரை வச்சு டைரக்ஷன் பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ எல்லாமே அதில் சினிமாவாக இருக்கும். அது மாதிரி ஏற்கனவே மணி ட்ரையாங்கிள் இருக்கிறது இவர் கோடீஸ்வரர் சொல்லுது. அந்த மணி ட்ரையாங்குள்ளார் இன்னொரு மணி ட்ரையாங்கிள் மல்டி மில்லியனர் அப்படின்னு சொல்லுது. ஸோ இது மாதிரி அதிர்ஷ்ட ரேகைகள் இருந்தால் நீங்களும் கெத்தா ராஜா போல் வாழுங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க நண்பர்களே.